கிட்னிய ஆபரேஷன் செய்யக்கூடிய ஆஸ்பத்திரி யாருன்னு கேட்டா திமுக எம்எல்ஏவுக்கு உறவினருடைய மருத்துவமனை. நான் கேட்க விரும்புகிறேன், இது எங்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கூட்டத்திற்கு கூட்டம் ஒரு வாரமாக கண்டனம் தெரிவித்தார். அவர் பேசியதற்கு பிறகு சுகாதாரமே இல்லாத ஒரு மந்திரி இருக்கிறார் பாருங்க, அவர் ஓடிட்டே தான் இருப்பார், நிக்க மாட்டார். எங்க பார்த்தாலும் ஓடிட்டே இருப்பார், மராத்தன் ஓட்டமா ஓடிட்டே இருப்பார். அவர் மருத்துவத்தை கவனிக்க மாட்டார். அவர் சொல்றார், அண்ணன் எடப்பாடியார் சொன்ன குற்றச்சாட்டுக்கு அவர் என்ன பதில் சொல்லி இருக்கிறார் என்றால், இது திருட்டு அல்ல, ஊழல் அல்ல, முறைகேடு. நான் இங்க இருக்கிற பொதுமக்களை பார்த்து கேட்கிறேன், ஊழல் இல்லை, திருட்டு இல்லை, ஆனால் முறைகேடு என்கிறார். யார் சொல்லுவது? மந்திரி சொல்கிறார், மக்கள் நல்வாழ்வுத்துறை மந்திரி. இவனுக்கு தான்ப்பா புதுசு புதுசா வார்த்தையை கண்டுபிடிப்பானுங்க, புதுசு புதுசா புதுசு புதுசா கண்டுபிடிப்பானுங்க. விஞ்ஞான ரீதியிலே ஊழல் செஞ்சு பழக்கப்பட்டவன். இப்ப என்னென்ன ஊழல் பண்றானுங்க தெரியுமா? எல்லாத்துலையும் ஊழல்.